ரம்யா ஜோ, நீ ஒரு மிகப்பெரிய நடிகையா வர்றதுக்கு அத்தனை தகுதி உனக்கு இருக்குமா? இப்படி ஒரு தத்ரூப நடிப்பா, அதுவும் ஒரு சிங்கிள் டேக்ல அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல ரம்யா ஜோவை அவன் அவன் தூக்கி போட்டு பொல பொல பொலன்னு பொளந்துகிட்டு இருக்காங்க. அக்கா அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணி வச்சிருக்கு. ரம்யா ஜோ வந்து கதை சொல்ற டாஸ்க்ல ரொம்ப உருக்கமான கதை ஒன்ன சொல்லுச்சு. அந்த கதையின்படி அந்த சித்தி, ரம்யா ஜோவுடைய சித்தி அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்தி சாப்பாட்டுக்கே வழி இல்லாம சோறெல்லாம் போடாம அவங்க வெளியில வந்து ஒரு பையனை காதலிச்சு அந்த பையன் அவங்கள யூஸ் பண்ணி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அந்த கதை சொன்னதுக்கு அப்புறம் மயக்கம் போட்டு கீழே விழுந்தாதானே அந்த கதை மக்கள்கிட்ட போய் இன்னும் பெரிய அளவுல சேரும் அப்படின்றதுக்காக திட்டமிட்டு ரம்யா ஜோ அவர்கள் அப்படி நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அது எப்படிமா ரைட் சைட்ல அப்படி போய் கரெக்டா விழுந்த? தலை சுத்துது அப்படின்னா தலைகீழ கையை வச்சுட்டு விழுந்தா கூட ஓ தலை சுத்தி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு தோணும். அப்படியே எப்படி விழ முடியும்? இதெல்லாம் வந்து நிறைய கேள்விகளை எழுப்புது. அதுக்கப்புறம் போட்டு போட்டு காட்டுறானுங்க ரீப்ளேவை. இங்க பாருங்க, நடந்து இப்படி வந்துட்டு இருக்கு, வந்து கரெக்டா பிளான் பண்ணி விழுந்தா எப்படி இருக்கும்? நம்ம வந்து யதார்த்தமா கீழே விழுகிறதுக்கும் பிளான் பண்ணி திட்டம் போட்டு கீழே விழுகிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நியாயமா பார்த்தா பிக் பாஸ் டாக்டர் கரெக்டா செக் பண்ணி உண்மையிலேயே ரம்யா ஜோக்கு மயக்கம் வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும். இதெல்லாம் வந்து செக் பண்றதுக்கு மிஷின் இருந்தா எந்த அளவுக்கு நல்லா இருக்கும். டாக்டரால என்ன பண்ண முடியும்னா ஒப்பீனியன் கொடுக்க முடியும். இதனால மயக்கம் வந்திருக்கலாம், இதனால வந்திருக்கலாம், டீஹைட்ரேஷன்னால மயங்கி விழுந்திருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்ல முடியுமே தவிர உண்மையிலேயே இவங்களுக்கு மயக்கம் வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத ரம்யா ஜோவால மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா நிறைய பேர் வந்து இது ஒரு பெர்ஃபார்மன்ஸ், ஒரு சிம்பத்தி கேமை பிளே பண்றாங்க ரம்யா அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை வைத்த வண்ணம் இருக்கிறாங்க. ரம்யா ஜோ வந்து அவங்களும் பெண் தானே, அவங்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மிகப்பெரிய புகழ் வெளிச்சத்தை தேடி தானே வந்திருக்கிறாங்க. ஆதிரை பலூனக்காவை கம்பேர் பண்றப்போ ரம்யா ஜோ எவ்வளோ தேவலையா, அந்த அளவுக்கு தத்ரூபமா நடிக்குது இந்த பொண்ணு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஃபியூச்சர் இருக்கு தமிழ் சினிமால. டைரக்டர்கள் ரம்யா ஜோவை சீர்தூக்கி பார்க்க வேண்டும், உற்று கவனிக்க வேண்டும். இந்த அளவுக்கு இது டிராமாவா இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி மக்களை நம்ப வச்சுட்டாங்க ரம்யா ஜோ அப்படின்னா அது பெரிய திறமை தானையா. நல்ல நடிப்பு திறமை கொட்டி கிடக்கியா அந்த பொண்ணுக்கு, அதை பயன்படுத்திக்குவாங்கயா. நிறைய பேரு என்ன ப்ரோ ரம்யா ஜோ வந்து நீங்க கரெக்டா பிரிச்சு பிரிச்சு வச்சீங்க, ரம்யா ஜோ வந்து பண்ண நடுவிரல் புரட்சியை நீங்க எக்ஸ்போஸ் பண்ணி பேசுனீங்க, ரம்யா ஜோவுடைய கதையை கேட்டு கலங்கிட்டேன்னு சொல்றீங்களே, அந்த கதை உண்மைன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏகப்பட்ட விஷயத்த ரம்யா ஜோ வந்து பொய்யா கூட சொல்லியிருக்கலாம். அந்த பொண்ணு, எனக்கும் நிறைய கேள்விகள் இருக்கு. சித்தி கொடுமைப்படுத்துனாங்க, சாப்பாடு வந்து போடலை, அதனால நான் வெளியில வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் காதலிச்சேன் ஒரு பையனை, அவனுக்காக நான் வெளியில இருந்துட்டேன். காதலிக்கிறவன் தப்பா இருக்கிறான், அவனை நான் காதலிக்கிறேன்னு இன்னொரு பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்லுது.
அப்ப எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் யோசிச்சிருப்பா. அப்பயே அவனை விட்டுட்டு போடா பொறுக்கி அப்படின்னு தூக்கி போட்டு போயிருப்பா. ஆனா நீ என்ன பண்ற? அவன் கூட மறுபடியும் திரும்ப பழகுற. அவன் உன்னை கொண்டு போய் டான்சர் ஆக்குறான். நீ டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிற. அதுக்கப்புறம் அவன் வந்து களி திங்க போறான் ஜெயிலுக்கு. அவனை நீ பெயில்ல எடுக்கிறதுக்கு லட்ச லட்சமா செலவு பண்ணி வெளில எடுக்கிற. அவன் வெளியில வந்து உனக்கு செலவு பண்றதுக்கு ஏது இவ்வளோ காசுன்னு சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு புத்தி வந்து அவன் தப்பா கேட்டுட்டான். யாரு கூட போயிட்டு காசை வாங்கிட்டு வந்த, உனக்கு ஏது இவ்வளோ காசு, எவன் கூட போனேன்னு கேட்டுட்டான். அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு வந்து உணர்ந்துச்சான், ஆஹா நம்ம தப்பான ஆளை லவ் பண்ணிட்டோமேன்னு. அந்த பொறுக்கி ஃபோன் வந்துச்சுல, அந்த பொறுக்கிக்கு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி நான் அந்த பையனை லவ் பண்றேன், அந்த பையனுடைய லவ்வர் அப்படின்னுச்சுல, நீ அப்பயே அந்த பொறுக்கியை விட்டுட்டு போயிருக்கணும். இது மாதிரி ரம்யா ஜோ சொன்ன கதையிலேயே நமக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கு. ஆனா அந்த சொன்ன கதை உருக்கமாக இருந்துச்சு. அது 1 hour எபிசோட்ல அதை அழகா கிறிஸ்பா கட் பண்ணி போட்டு ரம்யா ஜோவுடைய கதையை கேட்டா அவங்க மேல சிம்பத்தி வர்ற மாதிரி சேனலும் வேலை செய்யறாங்க. ரம்யா ஜோவை ப்ரொமோட்டும் பண்றாங்க. அப்ப ரம்யா ஜோ அவர்கள் கதையை சொல்லிட்டோம். இது வந்து மக்களுக்கு போய் சேர்றதோட ரம்யா ஜோ அந்த சொன்ன கதையக்கப்புறம் அந்த கதை சொன்னதுக்கு பிறகு மயங்கி விழுந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனோட இருக்காங்க அப்படிங்கிறது மக்கள்கிட்ட போய் சேர்றது மூலமாக நமக்கு மிகப்பெரிய அளவுல சிம்பத்தி கிடைக்கும் அப்படின்றதுக்காக அவங்க திட்டமிட்டு மயங்கி விழுந்ததாக நிறைய பேர் சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே விஜய் சேதுபதி அவர்கள் வருகிற வாரத்துல அவங்க உண்மையிலேயே மயக்கம் போட்டு தான் விழுந்தாங்களா அப்படிங்கிறத கிளியர் பண்ணாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ இன்னொரு வாய்ப்பும் இருக்கு. ரம்யா ஜோ பண்றது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பிக் பாஸ்ல இருக்கிறதுக்கு மென்டல் ஹெல்த்தும் பிசிக்கல் ஹெல்த்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி நந்தினி அப்படிங்கிறவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி அவங்க கத்தி எவ்வளவோ கூப்பாடு போட்டு வேற லெவல்ல வந்து டென்ஷன் ஆகி டிப்ரெஷன்ல இருந்தாங்க. அவங்கள வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல உட்கார வச்சப்போ, இல்ல பிக் பாஸ் நான் அந்த வீட்டுல வந்து தொடர விரும்பல, நான் என்ன வெளில அனுப்பிடுங்க அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் எதுவுமே பண்ணல, கன்வின்ஸ் பண்ணல, நீங்க உள்ள இருங்கன்னு சொல்லல, கதவை திறந்துட்டு வெளில போங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ மென்டல் ஹெல்த் வந்து ப்ராப்பரா இல்லாத நந்தினி எப்படி வெளியேற்றப்பட்டாங்களோ அதே மாதிரி ரம்யா ஜோ பிசிக்கல் ஹெல்த் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வெளில அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரம்யா ஜோக்கு தெரியல. ஏன்னா ரெண்டாவது தடவை நடந்துருச்சு. இது this not the first time. Second time அவங்க மயக்கம் போட்டு விழுகிறாங்க. உண்மையிலேயே அவங்க மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி நடிக்கிறாங்க. மூணாவது தடவை புலி வருது புலி வருது அப்படிங்கிற மாதிரி மூணாவது தடவை அவங்க மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு என்ன ரம்யா ஆச்சு? பிக் பாஸ் எனக்கு உடம்பு முடியல பிக் பாஸ், பிசிக்கலா ஃபிட்டா இல்லாதவங்களை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எங்களால வச்சுக்க முடியாது, நீங்க பொட்டி சட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாரு பிக் பாஸ்னா ரம்யா என்ன பண்ணுவாங்க? ஐயோ போச்சே, ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி இப்படி நம்மளை பாதியிலேயே புறமண்டைய காட்டி அடிச்சு வெளியில பத்திட்டாங்களே அப்படின்ற மாதிரி போக வேண்டியதா ரம்யா. அதனால நீங்க டிராமாலாம் பண்றதை நிறுத்திட்டு பிக் பாஸ் கேமை ஃபோக்கஸ் பண்ணி விளையாடுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. ஸ்ட்ராட்டஜிக்கலா என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. பிக் பாஸ் வீட்லயும் லக்ஸரி டீம் வீட்லயும் ரெண்டு பக்கமும் டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருக்கிறவங்க கூடலாம் வந்து ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், பனை மரத்துல ஒரு குத்து தென்னை மரத்துல ஒரு குத்து குத்திக்கிட்டு நீங்க ஒரு கேமை விளையாடிக்கிட்டு இருக்கீங்க.
ஆக்சுவலா ரம்யாவுக்கு உள்ள இருக்கிறவங்கெல்லாம் குடும்பமா, அவங்க எல்லாம் குடும்பம் மாதிரியா தெரியுது? குடும்ப கட்டுப்பாடு பண்ண வந்தவங்க மாதிரி இருக்காங்க. இவங்களை பார்த்தா குடும்பம்னு எவனும் நம்ப மாட்டாங்க. இப்படி குடும்பத்துல இருக்கிறவங்க ஜோடி ஜோடியா சேர்ந்துக்கிட்டு காஜி கண்டென்ட் பண்ணிக்கிட்டு, சோத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு, எவ்வளோ கேவலமா ஒரு கேமை ஆடணுமோ அவ்வளோ கேவலமா ஆடிக்கிட்டு உட்காந்துருக்குறானுங்க. இந்த எஃப்ஜே, சபரி இவனுங்கெல்லாம் நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு விஷம். அந்த சபரின்றவன்லாம். இந்த பார்வதி கூட பரவாயில்ல, பார்வதி தான் அங்கே இருக்கிறவன் எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கு. இவங்கள தான் நீ வந்து குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறியா? இவங்க எல்லாம் குடும்பமா? குண்டு வைக்கிறவங்க மாதிரி இருக்காங்க, இவங்கள போய் குடும்பங்கிறியம்மா நீ? இப்படிப்பட்ட ஒரு கேவலமான குடும்பம் உனக்கு வேணுமா? இதுக்காக தான் நீ வந்து மயக்கம் போட்டு விழுந்துகிட்டு இருக்கியா? இந்த குடும்பத்துக்காக தான் நீ ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இவங்க சொல்றதெல்லாம் ஒரு விஷயம்னு சீரியஸா எடுத்துக்கிட்டு அதை வச்சு காமெடி பண்ணு இருக்கிற. நீ வந்து மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு, மக்களுக்கு உன்னை பிடிக்கிறதுக்கு நீ என்ன பண்ணணுமோ அதை பண்ணு. அதை விட்டுட்டு இவங்கெல்லாம் ஒரு ஆளு, இவங்களுக்காக உன்னை ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு இப்படியே விழுந்துகிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன்னுடைய பிசிக்கல் ஹெல்த் சரியில்லைன்னு தலையை தட்டி அடிச்சு வெளில பத்தி விட்டுருவாங்க. ஏன்னா நீ வந்து ரெக்கார்ட் டான்சரா இருந்து இப்படிப்பட்ட மேடை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இவ்வளோ பெரிய இடத்துக்கு நீ வந்துட்ட. இப்போ நீ உன்னை யாருன்றதை ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிற. அதை ப்ரூவ் பண்றதுக்கான வேலையை பாருமா. இல்லாட்டி நந்தினி மாதிரி நீயும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்துருவ. வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவ. அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மேடை அப்படிங்கிறது எல்லாருக்கும் எளிதில் கிடைத்துறது இல்லை. நந்தினி வந்து சரியா இந்த மேடையை பயன்படுத்திக்கல. At least Ramya Jo make use of this opportunity அப்படின்னு அவங்க மேல இருக்கக்கூடிய அக்கறையில சொல்றோம். அவங்க மேல நமக்கு கடுமையான விமர்சனங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் மேல அவங்களுக்கு வந்து டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு. பட் அவங்க இந்த மேடைக்கு வர்றதுக்கு ரொம்ப உழைச்சிருக்காங்க. அந்த உழைப்பை நம்ம குறைத்து மதிப்பிடக்கூடாது. ரம்யா ஜோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அவங்க நடிச்சிருப்பாங்களா, இல்லையே உண்மையிலேயே மயக்கம் போட்டு விழுந்திருப்பாங்களா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See in the next video. Bye.